முருகாசரணம். மயிலுமயிலும் சேவலும் துணை. இன்று ஒளிபரப்பாகும் வாசித்துக் காணொணாதது என துவங்கும் சிராப்பள்ளி திருப்புகழ் பரம்பொருளின் தன்மை இத்தன்மையது என்று விவரித்து கூட முடியாது என்பதை விரித்து கூறுகிறது. பாடலையும் பதவுரையையும் குகஸ்ரீ ரசபதி ஐயா அவர்களின் விரிவுரையையும் பார்ப்போமா? முருகாசரணம். முகார்ப்பணமஸ்து.
வாசித்து காணொணாதது பூசித்து கூடொணாதது வாய் விட்டு பேசொணாதது நெஞ்சினாலே. வாசித்து காணொணாதது பூசித்து கூடொணாதது வாய் விட்டு பேசொணாதது நெஞ்சினாலே. மாசர்க்கு தோணுநாதது நேசர்க்கு பேருநாதது மாயைக்கு சூழநாதது இந்துநாத. மாசர்க்கு தோணுநாதது நேசர்க்கு பேருநாதது மாயைக்கு சூழநாதது பிந்துநாத. ஓசைக்கு தூரமான மாகத்து கீழதானது லோகத்து காதியானது கண்டு நாயே.
ஓசைக்கு தூரமானது
மாகத்து கீழதானது லோகத்து காதியானது கண்டு நாயே. நாயேன் யோகத்தை சேருமாறு மெய்ஞானத்தை போதியா இனி ஊனத்தை போடிடாது மயங்கலாமோ. நாயேன் யோகத்தை சேருமாறு மெய்ஞானத்தை போதியா இனி ஊனத்தை போடிடாது மயங்கலாமோ. ஆசைப்பட்டேன் காவல் செய்வேடிச்சிக்காகமா மயலாகி பொற்பாதமே பணி கந்த வேளே.
ஆசைப்பட்டேன் காவல் செய்வேடிச்சிக்காகமா
மயலாகி பொற்பாதமே பணி கந்த வேளே. ஆலித்து சேல்கள் வயலூரத்தில் காலமூடர் வாரத்தை கூர்மயூர துரங்க வீர. ஆலித்து
சேல்கள் வயலூரத்தில் காலமோடர்
ஆரத்தை கூர்மயூர துரங்க வீர. நாசிக்குட் பிராணவாயு ரேசித்தெட்டாத யோகிகள் நாடிற்று காணுநாதன நின்ற நாதா. நாசிக்குள் பிராணவாயுவை
சேத்தட்டாத
யோகிகள் நாடிற்று காணுநாதன நின்ற நாதா. நாகத்து சாகை போல் உயர் மேகத்தை சேஷிராமல நாதற்கு சுவாமியே சுர தம்பிரானே.
நாகத்து சாகை போல்
உயர் மேகத்தை சேஷிராமலை
நாதற்கு சாமியே சுர
தம்பிரானே. நாயேன் யோகத்தை சேருமாறு ஞானத்தை போதிய இனி ஊனத்தை போடிடாது மயங்கலாமோ. சிராமலை நாதற்கு சுவாமியே சுர தம்பிரானே.
சிராமலை நாதற்கு சுவாமியே சுர
தம்பிரானே.
வாசித்துக் காணொணாதது. நூல்களை வாசித்து அதனால் காணலாம் என்றால் அங்ஙனம் காணுதற்கு கிட்டாதது. பூசித்து கூடொணாதது. பூசை செய்து அதனால் கூடலாம் என்றால் அங்ஙனம் கூடுதற்கு கிட்டாதது. வாய்விட்டு பேசொணாதது. வாய்விட்டு பேசி விவரிக்கலாம் என்றால் அத்தகைய பேச்சுக்கு அகப்படாதது. நெஞ்சினாலே மாசர்க்கு தோணொணாதது. நெஞ்சில் மாசு அழுக்கு உடைய மாக்களுக்கு புலப்படாதது. நேசர்க்கு பேரொணாதது. அன்புடைய அடியாரை விட்டு நீங்காதது. மாயைக்குச் சூழொணாதது. மாயை தன்னை சூழ்வதற்கு இடம் தராதது. விந்துநாத ஓசைக்கு தூரமானது. யோக மார்க்க பயிற்சியிலே கோ என முழங்கும் சங்கத்துணியாகிய விந்து சம்பந்த நாத ஓசைக்கு தூரமானது. மாகத்து கீரதானது. ஆகாயத்துக்கும் அப்பாற்பட்டது. லோகத்துக்கு ஆதியானது. உலகத்திற்கு முதற் பொருளாக உள்ளது எதுவோ அதை கண்டு பார்த்து நாயேன் யோகத்தைச் சேருமாறு மெய்ஞானத்தை போதியாய். அடியேன் சிவயோகத்தைச் சேரும்படிக்கு மெய்ஞானத்தை உபதேசித்து அருளுக. யூனத்தை போடிடாது மயங்கலாமோ? இனியும் நான் ஊன் அதை இந்த உடலை வெறுத்து விடாது மயங்கலாமோ? அல்லது குற்றங்களை தொலைத்து நீக்காமல் மயங்குதல் நன்றா? ஆசைப்பட்டு ஏனல் காவல் செய் வேடிச்சிக்காக மாமயலாகி பொற்பாதமே பணி கந்தவேளே. ஆசைப்பட்டு தினைப்புனத்தை காவல் செய்த வேடிச்சி வள்ளிக்காக மிக்க காமம் கொண்டு அவளுடைய அழகிய பாதத்தை பணிந்த கந்தவேளே.
ஆலித்து சேல்கள் பாய் வயல் ஊரத்தில் காளமோடு அடர் ஆரத்தை பூண் மயூர துரங்க வீரா. ஒலி செய்து கழித்து சேல் மீன்கள் பாய்கின்ற வயல் ஊரத்தில் வயலூரதில் வயலூரில் பாம்பை நெருக்கி தாக்கி அதை ஆரம் மாலை போல காலிலே பூணுகின்ற மயில் என்னும் குதிரை வீரனே, நாசிக்குள் பிராணவாயுவை ரேசித்து எட்டாத யோகிகள் நாடிற்று காணொணாதது என நின்ற நாதா. நாசியில் மூக்கால் பிராணவாயுவை ரேசித்து புறத்தே கழித்து எட்ட முடியாத யோகிகள் நாடியும் காணுதற்கு கூடாதது என நின்ற தலைவனே, நாகத்துச் சாகை போய் உயர் மேகத்தைச் சேர் சிராமலை நாதர்க்கு சாமியே சுரர் தம்பிரானே. சுரப்புன்னை மரத்தின் கிளைகள் போய் உயர்ந்து மேகத்தைச் சேர்கின்ற திருச்சிராமலை நாதர்க்கு சுவாமியே குருநாதனே தேவர்கள் தம்பிரானே, அடியேன் சிவயோகத்தைச் சேரும்படிக்கு மெய்ஞானத்தை உபதேசித்து அருளுக.
சிராப்பள்ளி திருப்புகழ் பாடலை கேட்டோம். விரிவுரையை பார்ப்போம். வாதமும் சமய பேதமும் கடந்த மனோலய இன்ப சாகரமே, ஏதும் ஒன்றறியேன் யாதும் நின் செயலே இறைவனே ஏகநாயகனே என்றார் பட்டினத்தடிகள். இப்படி யானை இவ்வுருவன் இவ்வண்ணத்தினன் இவன் இறைவன் என்று எழுதி காட்டொணாதபடி என்கிறார் அப்பரடிகள். இவர்களின் மூலம் கடவுள் சொரூபம் அது எண்ணில் எழுத்தில் இடங்காதது என்பதையெல்லாம் அவன் செயலே என்றதையும் ஒருவாறு உணர்கிறது எம் உள்ளம். இந்த நிலையிலே பிரகிருதி உடலில் இருக்கும் உயிர்கள் யுக்தி முகம் கொண்டு ஓத முயல்வது, உணர்த்த நினைப்பது நரி வால் கொண்டு கடல் ஆழம் காண முயலும் கதைப்படி முடியும். வளர்ந்த நூலறிவால் அபர ஞானம் வளரும். இதை பாச ஞானம் என்பதும் உண்டு. கட்டுப்பட்டு இந்த அறிவால் நூல்களை வகை தொகை தோன்று விரித்து வாசிக்கலாம். காணோனாதது, உருவோடு அறுவது, பேசொணாதது, உரையே தருவது, காணும் நான்மறை முடிவாய் விளைவது என எதிர்மறையும் உடன்பாடுமான அந்த தெய்வ இயல்பை வாசித்து நூலறிவால் ஒருவாறு கருதலாம். எனினும் கடவுள் சொரூபத்தை அவர்களால் காண்பதோ ஆவதில்லை. கல்வி அறிவினால் இறைவனை காண முடியாது. அனுபவ அறிவினாலேயே காண முடியும். அந்த அனுபவ அறிவு கலையறிவால் வரும். அனுபவ அறிவை வேண்டது வெறும் கலையறிவே அமையும் என்பார்க்கு அறிவுறுத்துபவராகி வாசித்து காண ஒணாதது என்றார். கற்று எட்டத்தான் முடியாதது என்றார் மக்கட்கு கூறுதான் எனும் தொடங்கும் பாடலிலே. மணக்கும் மலர்த்தேன் உண்டவண்டே போல வளர் பரமானந்தம் உண்டு மகிழ்ந்தோரெல்லாம் இணக்கம் உறக் கலந்து கலந்து அதீதமதற்கு இயற்கை நிலையாது அதுதான் எம்மால் கூறும் கணக்கு வழக்கு அனைத்தையும் கடந்து அந்தோ காண்பரிது இங்கு எவர்க்கும் என கலைகளெல்லாம் பிணக்கு அற நின்று ஓலமிடத் தனித்து நின்ற பெரும் பதமே மதாதீத பெரிய தேவே என்கிறார் வள்ளல் பெருமான். ஆம், அவ்வளவுதான் செய்தி. இதனால் வாசித்து காணாதது என்றார். பூஜை செய்வதாகிய வெறும் கிரியை நெறியால் மட்டும் இறைவனை கூட முடியாது. ஞான நெறி ஒன்றினாலேயே இறைவனை கூட முடியும். அந்த ஞானத்திற்கு கிரியா நெறி சாதனமாகும். சரியையால் கிரியையும், கிரியையால் யோகமும், யோகத்தால் ஞானமும், ஞானத்தால் இறைவனையும் அடையலாம். ஓது சரிய கிரியையும் புணர்ந்தவர் எவராலும் ஓதரிய துரியம் கடந்தது என்பார் ஓலமறைகள் என்னும் பாடலிலே. சரியையாளர்க்கும் அக்கிரியையாளர்க்கும் நல் சகல யோகர்க்கும் எட்ட அரிதாய என்பார் கதிர்காம திருப்புகழிலே. விரும்பும் சரியை முதல் மெய்ஞானம் நான்கும் அரும்பு மலர்காய் கனி போலான்றோ பராபரமே என்கின்றார் தாயுமானவர். வாசித்துக்கான இயலாத தெய்வத்தை பூசிக்கலாம் என்கிறது குந்தி. புற வழிபாடு வர வர வளர்ந்து இதய அர்ப்பணம் எனும் அகவழிபாடாக அமையுமேல் முக்தி நிச்சயம் சித்திக்கும். அவ்வளவுமின்றி என்றும் புற வழிபாடே ஆயின் அது உயர்குடி பிறப்பும் போகமுமாகி ஒழியும். அதனால் அருமை உயிர்கள் என்றும் பரத்திற்கு அயலாக இருந்து விடுகின்றன. அண்ணல் ஐமுகங்களும் அருளும் ஆகம நுண்ணிய விதிமுறை நன்கு செய்யினும் எண்ணரும் அன்பு உள்ளத்து இல்லையெனில் பண்ணிய பூசனை பயன் தரா எனும் பிரபுலிங்கலிலே இங்கு எண்ணல் நலம் தரும். இவைகளை எண்ணியே பூசித்து கூட உணாதது என்றார். வாய்விட்டு பேச உணாதது. இறைவனது தன்மை வாக்கினால் இத்தன்மை தென்று அறுதியிட்டு பேசும் தரமுடையதன்று. உணர்ச்சியால் உணர்வினோர் உணர்தற்பாலதாகும். தெய்வ சேக்கிழார் பாடியவாறு அமலன் உலகெல்லாம் உணர்ந்த ஓதற்கரியவன் அவன் சொரூபத்தை வாயிலிருந்து வரையறுத்து உரைப்பது வாசன கைங்கரியம், ஆதலால் பேசொணாதது என்றார். மாற்றம் மனம் கழியில் என்ற மறையோனே என்றவாறு மணிவாசகப் பெருமான். மாசர்க்கு தோண ஒணாதது. இறைவன் மாசு உடையார் மனதிலே தோன்றாமல் பாலில் படு நெய் போல மறைந்திருப்பான். விறகில் தீயினன் பாலில் படு நெய் போல் மறைய நின்றுள்ளான் மாமணி ஜோதியார் என்கிறார் அப்பரடிகள்.
கெட்ட எண்ணம், கேடுகெட்ட புத்தி, வம்பு வழக்கு, பொறாமை, பொல்லாப்பு முதலிய மாசடைந்த மனதிலே கலங்காதீதன் காட்சி ஆவதில்லை. ஆதலின் மாசற்கு தோணொணாதது என்றார். நேசர்க்கு பேருணாதது. அன்பர்கள் உள்ளத்தை விட்டு நீங்காது இறைவன் நிலை பேராக பெற்றிருப்பான். இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க மணிவாசக பெருமான் வாக்கு. கற்பகோடிக்காலம் கனலுக்கு நடுவே ஊசியின் மீது நின்று ஊனுறக்கம் தவிர்த்து பொறி புலன்களை ஒடுக்கி எலும்பு தோன்ற தவம் செய்வோர்க்கும் தேவர்க்கும் முனிவர்க்கும் வேதங்களுக்கும் தன் உரு காட்டாது ஒளிந்து நிற்கும் அம்முதல்வன் அன்புமிக்க ஞான சீலர்கள் உள்ளத்திலே கோயில் கொண்டிருப்பான். இதைதான் வள்ளல் பெருமான் பாடுகிறார். கற்பங்கள் பல கோடி செல்ல தீய கனலின் நடு ஊசியின் மேல் காலை ஊன்றி பொற்புகரவை உணர்வு இன்றி உறக்கமின்றி புலர்ந்து எலும்பும் புலப்படை பொறியை ஓம்பி நிற்பவருக்கு ஒளித்து மறைக்கு ஒளித்து யோக நீள் முனிவர்க்கு ஒளித்து அமரர்க்கு ஒளித்து மேலாம் சிற்பதத்தில் சின்மயமாய் நிறைந்து ஞானத் திருவாளர் உள்கலந்த தேவேதேவே. விந்துநாத ஓசைக்கு தூரமானது. சிவ தத்துவங்கள் ஐந்தனுள் அடங்குபவை விந்துவும் நாதமும். ஆன்ம தத்துவங்கள் இருபத்தி நான்கு, வித்யா தத்துவங்கள் ஏழு, சிவ தத்துவங்கள் ஐந்து ஆக முப்பத்தாறு தத்துவங்களையும் கடந்து நிற்கும் தத்துவாதீதனாகிய இறைவன் விந்துநாத ஓசைக்கு அப்பாற்பட்டு விளங்குபவன். அதைத்தான் நாத விந்து கலாதி நமோ நம என்றார் திரு ஆவினன்குடி திருப்புகழிலே. ஆறாரையும் நீ ததன் மேலிலையை பேராடியேன் பெருமாறுளதோ. கந்தர் அனுபூதி. மாயை இம்மாநிலத்தில் வந்தாள், பிரபுவை பிடிக்க நினைத்தாள், விண்ணை குத்தி கை இழிப்பவர் போல கலங்கி நின்றதுதான் கை கண்ட பலன். இதையும் எண்ணி மாயாதீதன், தத்துவாதீதன், பூதாகாயம் கடந்த ஞானாகாயம் எனலை மாகத்துக்கு ஈரதானது என்பதிலே விவரித்தார். உலகிற்கு ஆதி மாயை, அதற்கும் ஆதி அமலன், ஆதலின் லோகத்திற்கு ஆதியானது என்றார். அறிவித்தாலன்றி அறியா உள்ளங்கள் என்பது மெய்ஞான போதம். உருவன்று அருவன்று உளதன்று இலதன்று இருளன்று ஒளியென்று நின்றதுவே எனும் அருளாளருக்கு அந்த ஆறுமுகத்தை காண வேண்டுமேல் கருத வேண்டுமேல் அவனேதான் தன்னை அறிவிக்க வேண்டும் என்பர் ஆன்றோர். உடம்பை தொடர்கின்றது நிழல், அதுபோல போதாகாசத்தில் இருந்து மடங்கி எழுகின்றது மனம். உருத்தி எழும் அவ்விரண்டும் ஒடுங்க அரிய ஞான அருள்வழியிலே செயல் கெட நிற்கும் ஜீவாத்மா. இந்த நிலையிலே அகத்துள்ளே மகிழ்ந்த ஜோதி பிரகாசம் இன்பம் ஆவிக்குள்ளே துலங்க அருள்வாய் என்பார் சீருட்டுலாவு எனும் பொது திருப்புகழிலே. இது இங்குள்ள அனுபவ இன்பம். யோகமில்லாத ஞானமும் ஞானமில்லாத யோகமும் தற்பர வீடு தராது.
முருகா, ஊனமானது இந்த உடல், அந்த பந்தம் அழியாதா? எத்தனை நாட்கள் சுமக்க வேண்டுமோ இதை என்பார். இதை ஊனத்து போடிடாது மயங்கலாமோ என்கிறார். ஏகாந்த இடம், அங்கு உயர்ந்த ஒரு பீடம், அது மேல் அமர்ந்து காம குரோதாதிகளை எண்ணத் தாவும் விஷயாதிதிகளை தடுத்து நிறுத்தினால் அரிய பிராணன் அடங்கும். அந்த நிலையிலே இதய இம்மானை எண்ணுவோம். பரந்தோடும் பாவங்கள் எவ்விமுகமாகவோ எம்பெருமான் எழுந்தருளுவான். யோகத்தைச் சேருமாறு மெய் ஞானத்தை போதியாய் இனி ஊனத்தை போடிடாத மயங்கலாமோ என்று விண்ணப்பம் செய்வோம். அந்த தர்மதுரை உரியதை அருளும் உய்தி பெறுவோம். வாழ இதுதான் வழி. பெரும்பை புனம் இது பேருலகம், அதனில் உள்ள சிற்றேனல்கள் ஜீவர்கள். இக்கருத்தை நுட்பமாக அறிவிக்கின்றது. பெரும்பை புனத்தினுள் சிறியேனல் காக்கின்ற பேதை கொங்கை விரும்பும் குமரனே, மெய் அன்பினால் மெல்ல மெல்ல உள்ள அரும்பும் தனி பரமானந்தம் தித்தித்தறிந்த அன்றே கரும்பும் துவர்த்து சிந்தேனும் புளித்து அற கைத்ததுவே. உயர்தரு பூமியிலே வளர்ந்து வளம் பெற உயிர்களாகிய திணைப்பயிர்களை கண்ணும் கருத்துமாக காத்து வருகிறார் வள்ளியார். ஆன்ம இனத்தை காத்தற்கு அறிகுறியாக திணைப்புனம் காக்கும் தெய்வ வள்ளி மேல் வேட்கை மிகுந்து விழுந்து வணங்குகின்றார் வேல்முருகன். கொடை நடை கண்ட குதூகலம் என்று குறிப்பை உணர்ந்து நின்றார். மேலோர்கள் வாழ்விக்கும் பக்குவத்தை வள்ளியம்மை வழங்குகிறார். மூவரும் காணா முழுமுதலாகிய முருகவேள் வள்ளியம்மையாரை களவியலை உலகிற்கு அறிவுறுத்தும் பொருட்டு களவு மணம் புணர்ந்தருளினார். ஆன்மாக்களை ஓய்விக்கும் பொருட்டு இறைவன் தனது உயர்நிலையினின்றும் கீழிறங்கி வந்து எளிதிலே ஆட்கொள்ளும் கருணை பெருக்கு இது உணர்த்துகிறது. அவ்வழியிலே கனிந்தர உயிர்கட்கு ஞான மனம் காட்டி வீட்டு நெறி கூட்டும் வேல்பெருமானை வீரிட்டு அழைக்கின்றது. ஆசைப்பட்டேனில் காவல் செய் வேடிச்சிக்காக மயலாகி பொற்பாதமே பணி கந்த வேளே எனும் வரி. இந்த பகுதியை ஓதும் பொழுதே உள்ள முருகுகின்றதல்லவா? வளம் பல நிறைந்தது வயலூர் பதி. வரப்பு உயர்ந்து நீர் உயர்ந்த வயல்களிலே உவகை மிகுந்து சிறக்க பாய்கின்றன சேல் மீன்கள். வயலூர் அமைதி நிலம், சேல் மீன்கள் பரம ஞானிகள். இதத்து கடவுள் அனுபவம் கண்ட கழிநிலை. வயலூரத்து என்பதிலே உள்ள அத்து சாரியை பரிகிரக சக்தியை பாம்பு என்கின்றார். அடங்காத குண்டலியை ஆளும் விந்து தத்துவம் புறத்திலே மயிலாகி பொலிகிறது. உலகையெல்லாம் அடக்கியாளும் ஓங்கார மயிலை ஊர்தியாக்கி நடத்தும் வீர விஜய் விமலா என விழிக்கின்றது. ஆலித்து சேர்கள் பாய் வயல் ஊரத்திற்காளமோடு அடராரத்தி பூண் மயூர துரங்க வீரா என்னும் ஆறாம் அடி. கொல்லன் ஒலைக்களத்து துருத்தி போல சுத்த காற்றை நாசி வழி ஈர்த்து மூலாதாரத்தில் பாய்ச்சி பிரம்மகபாலம் வரை பெருக நிறுத்தி அரும்பாடுபடுகின்றனர் யூகமில்லாத யோகிகள். அறிந்தில் இதுவரை என்று வருந்தும் அவர்கள் இடத்திலே நாதானுபவமாகி நடமாடுபவன் நம்பன் என்பது நாசிக்குள் பிராணவாயுவை ரேசித்தெட்டாத யோகிகள் நாடிற்று காணோனாதென நின்ற நாதா என்பது ஏழாம் அடியிலே இருக்கின்ற செய்தி. ஓசி ஒலியெல்லாம் அடங்குமிடம் ஆகாயம். வானலாவிய திருசிரா மலைமேல் தற்பர நாதமாய் உள்ளார் தாயுமானார். அவருக்கு குருவான குமரனே நாதசுவாமியே என கூவி அழைத்தார். எந்தை பிரானுக்கு இரு மூன்று வட்டமாய் தந்தை தன் முன்னே சண்முகம் தோன்றலால் கந்தன் சுவாமி கலந்தங்கு இருந்தலால் மைந்தன் இவன் என்று மாட்டிக்கொள்ளீரே. எந்தை பிரானுக்கு அங்கு இரு மூன்று விட்டமாய் என்ற நுட்பம் இங்கு திருமந்திர பாடலால் எண்ணத்தகும். தனக்கு மேல் ஒரு தலைவன் இல்லானே தம்பிரான் என்றார். ஆன்மநாதன் என்னும் ஒரு வகை நேதியாக இவர்களை நினைவார் நெஞ்சம் நெகிழ்வுறும். ஒரு விளக்கமான விரிவுரையை படித்த மகிழ்வோடு இந்த பதிவை நிறைவு செய்கிறோம். முருகாசரணம், முகார்ப்பணமஸ்து.